ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று இரவு இதை கேட்டுவிட்டு நிம்மதியாக கண்மூடி உறக்கம் கொள் தங்கமே. நாளைய தினத்தில் இரண்டு முக்கிய நற்செய்தி உனக்காக கிடைக்கப் போகின்றது. காலையிலிருந்து உன்னிடம் பேசுவதற்காகவே உன் அப்பா நான் காத்துள்ளேன். இதை முழுமையாக கேட்டுவிட்டு நிம்மதியாக இரு. எப்பொழுதும் மனதை போட்டு குழப்பிக்கொண்டே இருக்காதே. மனதில் ஆயிரம் சிந்தனைகள் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. இந்த பிரச்சனையை எப்படி சரி செய்வது என்று தெரியவில்லையே என்ற எண்ணம் உனக்கு அதிகமாக இருக்கின்றது. கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, மனப்பிரச்சனை என வாழ்க்கையில் அடுத்தடுத்து பிரச்சனைகள் மட்டுமே இருக்கின்றது. எப்பொழுது இந்த சந்தோஷம் என்ற வார்த்தையின் வாழ்க்கைக்குள் நாம் செல்வோம் என்று காத்து கொண்டிருக்கின்றாய். தங்கமே, நிச்சயம் உன்னை தேடி மிக பெரிய சந்தோஷம் வரப்போகின்றது. உன் மனதை வதைக்கும் துரோகங்களை மறந்து விடு கண்ணே. ஆனால் உன்னை காயப்படுத்தி கண்ணீர் சிந்த வைத்தவர்களின் செயல்களை உன் அனுபவ பாடமாக நினைவில் வைத்துக்கொள். அதை ஒரு நாளும் நீ மறக்காதே. அந்த நினைவு உன்னை மீண்டும் அந்த காயத்திற்கு அழைத்து செல்லாதபடி காப்பாற்றும். நான் உன் பக்கம் இருக்கின்றேன், உனக்காக இருக்கின்றேன். உனக்கானது உன்னிடம் வந்து சேர தயாராகி கொண்டிருக்கின்றது. கூடிய விரைவில் உன்னை வந்தடையும். நீ எதை தேடியும் போக வேண்டாம். எப்பொழுது இந்த நல்ல காரியம் நடக்குமோ அப்பொழுதுதான் நான் விசேஷங்களை கொண்டாடுவேன் என்று நீ கூறினாயல்லவா? தயாராக இரு. நீ மகிழ்விக்கும் நாள் கூடிய விரைவில் வருகின்றது. இந்த மாதம் முடிவதற்குள் நான் உனக்கு அதை நடத்தி தருவேன். அதற்கு ஒரு முன் அறிகுறியாக நாளை ஒன்றல்ல இரண்டு நற்செய்திகளை உன்னை தேடி வந்தடையும்படி நான் செய்ய போகின்றேன். முன் ஜென்மத்தின் வினைகள் சில நேரம் உன் வாழ்வின் கதவை தாமதமாக திறக்கும். ஆனால் நினைவில் கொள் என் தங்கமே, நான் உனக்காக வைத்த வரம், நான் உனக்கென கொடுத்த வாய்ப்பு உன்னை தேடி வந்து சேராமல் இருக்க முடியாது. யாராவது நடுவே தடையாக நின்றாலும் அந்த தடைகள் பனித்துளி போல உருகி போய்விடும். ஏனெனில் என்னிடமிருந்து உனக்கென வந்தது உன்னையே அடைய பிறந்தது. சிறிது காலம் மட்டுமே, பின் உன் இருளான பாதை மிக பிரம்மாண்டமான வெளிச்சமாக மாறப்போகின்றது. உனக்கென படைக்கப்பட்டது எதுவாயினும் உனக்காக மட்டுமே இருக்கும். யாருடைய மனநிலையையும் எண்ணங்களையும் பார்த்து நீ தளர வேண்டாம். நீ என்னுடைய பிள்ளை. உன் வாழ்வில் நான் வந்த பிறகு எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது.
ஒருவரின் செயல் அவரின் உள்ளத்தின் பிரதிபலிப்பு மட்டுமே, உன் மதிப்பின் அளவுகோல் அல்ல. நீ உன் நம்பிக்கையோடும் நல்ல எண்ணங்களோடும் முன்னேறி சென்று கொண்டே இரு. உன் உள்ளம் தூய்மையாயிருந்தால் உலகம் எதை சொன்னாலும் நான் உன்னை உயரத்தில் நிறுத்துவேன். நீ என் பாதையில் நடந்தால் யாருடைய வார்த்தையும் உன்னை பாதிக்காது. அப்பா இருக்கின்றார், எனக்காக என்ன செய்ய வேண்டுமோ அதை அவர் நிச்சயமாக செய்வார் என்ற நம்பிக்கையோடு நீ முன்னேறி சென்று கொண்டே இருக்க வேண்டும். என்னுடைய பிள்ளையான உன்னை எக்கணத்தில் வைக்க வேண்டுமோ அக்கணத்தில் உயரத்தில் கொண்டு சென்று உயர்ப்பேன். என் மீது நம்பிக்கையோடு பொறுமையோடு காத்து கொண்டிரு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.